அப்புறம் அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கு, சரியா? சுதந்திர தின விழாவுக்கும் நம்ம விடியல் ச இலவச கல்வி நடத்துறதுக்கு உதவியா இருக்கும் நம்ம ஐயாவுக்கு ஃபர்ஸ்ட் வணக்கத்தை சொல்லிக்கிறேன், சரியா? எல்லாம் கை தட்டுங்க பார்ப்போம். உங்களுக்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் நம்ம பச்சைக்கண் ஐயாவுக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். அடுத்தபடியா நம்ம தனுஷ் சார் வந்திருக்காரு, அவருக்கும் நம்மளுக்கு welcome பண்ணிடலாம். இப்போ உங்ககிட்ட உரையாட இருக்கிறது நம்ம சாரு, அவர் உங்கள்கிட்ட பேசுவார் இப்ப.
மாணவ செல்வங்களுக்கும் மேலப்பதிப்பட்டை கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், குறிப்பாக மகளிர் குழுவினர், மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் விடியல் சமூக சேவை அமைப்பின் விடியல் கல்விக்கண் குழு சார்பில் சுதந்திர வாழ்த்துக்களை சமர்ப்பித்து உங்களை எல்லாம் சந்திப்பதில், இந்த சுதந்திர நாளில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து, அண்ணன் அவர்கள் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் அவர்கள் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய அசைவுகளை கண்காணித்து வருகிறார். அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். அந்த வகையில் அவர்களையும் என்னுடைய அழைப்பு ஏற்று வந்தமைக்கு உளமாற வாழ்த்தி வரவேற்று வரவேற்கிறேன். சகோதரர் தனுஷ் அவர்கள் இளமையில் கல்வி என்ற அந்த தலைப்பின் அடிப்படையில் கிராமங்களில் கல்விகளை கொடுத்தால் எந்த அளவுக்கு பயன்பெறுவார்கள் என்ற வகையிலே பல்வேறு ஆலோசனை வழங்குகிற வகையில் அருமை நண்பர் சகோதரர் தனுஷ் அவர்கள் பத்திரிகை துறையில் இருக்கிறார்கள். அவர்களையும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் இனிது வரவேற்கிறேன். தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றினில் தோன்றாமை என்று வைத்த வார்த்தைகளின்படியும் கல்வியால் மட்டுமே மாற்றத்தை உண்டாக்க முடியும். இன்றைக்கு எத்தனையோ நிலைகளில் எத்தனையோ சூழல்களில் கல்வியை அரசு கொடுத்து வருகிற இந்த காலகட்டத்திலும் கூட நாம் ஏன் கிராமத்தை தேடி வருகிறோம், ஏன் அடித்தட்டு ஏழை எளிய மக்களை தேடி வருகிறோம் என்று சொன்னால், சமீபத்தில் சந்தித்த பல நிகழ்வுகள், கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த விடியல் இலவச பகுதி பாடசாலையில் பயின்ற மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, வழக்கறிஞர்களாக வெளிநாடுகளில் கூட இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக நாம் அரசாங்கத்திடமோ தனியாரிடமோ எந்த நிதியும் பெறுவதில்லை. மாறாக எப்படி நிதி வருகிறது? ரியல் எஸ்டேட் மூலமாக நமக்கு கிடைக்கிற வருமானத்தை வைத்து இரவும் பகலும் ஓடுகிற உழைப்பில் வைத்து சரியாக கற்றுக் கொடுப்பதற்கு நான் அருமை சகோதரி ஆதி அவர்களை.